புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
இன்னைக்கு உச்சம் தொட்டிருக்கக்கூடிய அறிவியல் உலகத்துல மருத்துவத்துறை அடைந்திருக்கக்கூடிய வளர்ச்சிக்கு எல்லையே இல்லைங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் கூட மருத்துவ தவறால பல அப்பாவிகள் பாதிக்கப்பட்டுக்கிட்டு வர்றாங்க அப்படிங்கிறத உணர்த்தும் விதமா விபத்துல சிக்கி காலில் எலும்பு முறிவு ஏற்பட்ட ஒரு சிறுவனுக்கு சரியான சிகிச்சை கொடுக்காம திருவள்ளூர்ல ஒரு அரசு மருத்துவமனை மருத்துவர்களும் தனியார் மருத்துவமனையும் சேர்ந்து செய்த வியாபார நாடகத்துல ஒன்றுமே அறியாத அப்பாவி சிறுவன் தன்னுடைய காலை இழந்த அதிர்ச்சிகரமான சம்பவத்தை இப்ப பார்க்கலாம்.
திருவள்ளூரை அடுத்த திருநின்றவூர் பகுதியில் வசிக்கும் பார்த்திபன் என்பவரது 12 வயது மகன் கிஷோர் கடந்த 12ஆம் தேதி இருசக்கர வாகன விபத்தில் சிக்கி கால் முறிவு ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து கிஷோரை திருவள்ளூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர். அப்போது அங்குள்ள மருத்துவர்கள் அரசு மருத்துவமனையில் சிறுவனுக்கு அறுவை சிகிச்சை மேற்கொள்ளாமல் திருவள்ளூரில் உள்ள சன்ஷைன் என்ற தனியார் மருத்துவமனைக்கு செல்லுமாறு பரிந்துரை செய்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து சிறுவனின் பெற்றோரும் திருவள்ளூர் அரசு மருத்துவமனையில் கூறியபடியே மகன் கிஷோரை சன்ஷைன் என்ற தனியார் மருத்துவமனைக்கு அறுவை சிகிச்சை மேற்கொள்ள அனுமதித்திருக்கின்றனர். ஆனால் அந்த தனியார் மருத்துவமனையில் சிறுவனுக்கு அறுவை சிகிச்சை செய்ய பெற்றோரிடம் 80,000 ரூபாய் பேரம் பேசப்பட்டு சிகிச்சை மேற்கொள்வது எனவும் அதன்படி 20,000 ரூபாயை முன்பணமாக கட்டியிருக்கின்றனர். இதையடுத்து சிறுவன் கிஷோருக்கு தனியார் மருத்துவமனையில் எலும்பு முறிவிற்கான அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் அறுவை சிகிச்சைக்கு பின்பும் அதிகப்படியான ரத்தம் வெளியேறிக் கொண்டிருந்ததால் தனியார் மருத்துவமனைக்கு பரிந்துரை செய்த அரசு மருத்துவரோ மீண்டும் மேல் சிகிச்சைக்காக செல்லுமாறு பரிந்துரை செய்திருக்கிறார்.
எங்கள் குழந்தைக்கு இப்போ பைக்கில் போகும்போது 12ஆம் தேதி ஒரு 7 o'clock accident நடந்ததுண்ணா. நாங்கள் அங்கேருந்து ஜிஹெச்சுக்கு கூட்டின்னு போனோம். ஜிஹெச்சுக்கு கூட்டின்னு போயிட்டு இங்கே ஒர்க் பண்ணுற முரளி மனோஜ், சன்ஷைன் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுற முரளி மனோஜ் அப்படிங்கிறவர் எங்களுக்கு சன்ஷைன் ஹாஸ்பிட்டலில் ரெஃபர் பண்ணார். நீங்கள் அங்கே கூட்டின்னு போயிடுங்க, உங்களுக்கு வந்து நல்ல ஆப்ரேஷன் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு ரெஃபர் பண்ணார். நாங்கள் அவர் மூலியமாக தான் இங்கே வந்தோம். இங்கே வந்து குழந்தைக்கு நாங்கள் மிட் நைட்டில் கூட்டின்னு வந்தோம். உடனே வந்தார் டாக்டர், நாளைக்கு ஆப்ரேஷன் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னார். காலையில் கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 1 மணிக்கு வந்தார் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு. சன்ஷைன் ஹாஸ்பிட்டல் எம்டி 1 மணிக்கு வந்தார் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு. 1 மணிக்கு ஆப்ரேஷன் பண்ணிட்டு குழந்தைய 4 ஆப்ரேஷன் தேட்டர் கூட்டின்னு போனவர் குழந்தைய 4 மணிக்கு வெளியே கூட்டின்னு வந்தாங்க. கூட்டின்னு வந்துட்டு நாங்கள் சரி ஆப்ரேஷன் நல்லா முடிஞ்சுது, கால்லாம் நல்லா இருக்கு அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி காலில் நல்லா ரத்த ஓட்டம் இருந்தது, நல்லாவே இருந்தது குழந்தைக்கு. மிட் நைட்ல ஃபோன் பண்றாங்க. அப்பா, குழந்தையோட அப்பா எங்க கூட தான் இருக்காங்க. மிட் நைட்ல இங்க 2 லேடிஸ் மட்டுமே விட்டு போன நிலையில 2 மணிக்கு ஃபோன் பண்றாங்க சன்ஷைன் ஹாஸ்பிட்டல்ல இருந்து. மிட் நைட்ல ஃபோன் பண்ணி குழந்தைய நாங்க ஷிஃப்ட் பண்ண போறோம் ஜிஹெச்சுக்கு. அதுவும் அவங்க இன்ஃபார்ம் பண்ணல, எங்க வீட்ல இருந்து இன்ஃபார்ம் பண்ணாங்க. குழந்தைய நாங்க வந்து ஜிஹெச்சுக்கு ஷிஃப்ட் பண்ண போறோம், நீங்க வாங்க அப்படின்னாங்க. நாங்க வந்து ஒரு கிட்டத்தட்ட ஹாஃப் அன் ஹவர் நாங்க சண்டை போடுறோம். ஏன் நீங்க ஷிஃப்ட் பண்றீங்க, நல்லா இருக்குன்னு சொன்னீங்கல்ல காலு, திடீர்னு என்ன ஆச்சு, இது வந்து நேரம் ஆக ஆக தான் இதெல்லாம் தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்குமே தெரியும் அது என்ன பிரச்சனை அப்படின்றது எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் நாங்கள் சண்டை போடுறோம், ஏன் இந்த மாதிரி நீங்கள் பண்றீங்க, நாங்கள் ஷிஃப்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட ஒரு உத்தரவாதம் வாங்கிட்டு தான் நாங்கள் இங்கே வந்து ஷிஃப்ட் பண்ணோம். குழந்தைக்கு ஏதாச்சும் பிரச்சனைனா நாங்கள் இந்த ஹாஸ்பிட்டல் தான் வருவோன்றதை கேட்டுட்டு அவரோட நம்பர் எல்லாமே வாங்கிட்டு தான் நாங்கள் இந்த சன்ஷைன் ஹாஸ்பிட்டல்லேருந்து நாங்கள் ஜிஹெச்சுக்கு ஷிஃப்ட் பண்ணோம்.
இந்நிலையில் அங்கு சிறுவனை சோதித்த மருத்துவர்கள் ஏற்கனவே அவருக்கு தவறான அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டதால் காலில் நரம்பு துண்டிக்கப்பட்டு ரத்தம் வெளியேறுவதாகவும் அப்படியே விட்டால் அது உயிருக்கே ஆபத்தாக முடியும் என்பதால் காலை எடுக்க வேண்டும் என கூறியிருக்கின்றனர். இதனால் அதிர்ச்சியடைந்த சிறுவனின் பெற்றோர் மகனின் உயிரை காப்பாற்ற எண்ணி காலை எடுக்க கனத்த மனதுடன் கையெழுத்து போட்டுக் கொடுத்தனர். அதன் பின்பு ஒரு வாரம் சிகிச்சை அளித்து சிறுவனின் காலை நீக்கியுள்ளனர். இதையடுத்து காலை இழந்த தங்கள் மகனின் பரிதாப நிலையைக் கண்டு பரிதவித்து போன பாதிக்கப்பட்ட சிறுவனின் பெற்றோர்கள் பாதிக்கப்பட்ட தங்களது மகனுடன் திருவள்ளூரில் உள்ள தனியார் மருத்துவமனை முன்பு ஒன்று கூடிய சிறுவனின் பெற்றோரும் உறவினர்களும் சிறுவனுக்கு தவறான சிகிச்சை அளித்த மருத்துவர்கள் மீது சன்ஷைன் தனியார் மருத்துவமனை மீதும் அந்த மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த அரசு மருத்துவமனை மருத்துவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும், மருத்துவர்களால் காலை இழந்த குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்க வேண்டும், கமிஷனுக்காக தனியார் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக பரிந்துரை செய்த அரசு மருத்துவரை பணி நீக்கம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தவறான சிகிச்சையால் காலை இழந்த சிறுவனின் குடும்பத்தினர் மருத்துவமனை முன் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வந்ததால் அந்த பகுதியில் பெரும் பதற்றம் ஏற்பட்டது.
குழந்தைக்கு ஆப்ரேஷன் பண்றதுக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க, இது வந்து ஒர்க் அவுட் ஆகலைன்னா நாங்கள் குழந்தையோட காலை எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க ஆப்ரேஷன் பண்ணாங்க. பண்ணிட்டு குழந்தைக்கு கெட்ட நீர் சேரக்கூடாது, கெட்ட நீர் இதயத்துக்கு போகக்கூடாது அப்படின்றதுக்காக 4 நாள் வச்சிருந்து பார்த்தாங்க. பார்த்ததுக்கு அப்புறம் குழந்தைக்கு வந்து அந்த காலில் பாதிக்கு மேலே முட்டிக்கு கீழே வரைக்கும் தான் ரத்தம் வந்து பிளட் சர்க்குலேஷன் ஆச்சு. அதுக்கு மேலே பிளட் சர்க்குலேஷன் போகலை. உடனே என்ன பண்ணாங்க, கால் எடுத்து ஆகணும், நீங்கள் கூட்டிகிட்டு வந்ததே லேட்டு, அதனால நீங்கள் கால் எடுத்து ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. காலும் எடுத்துட்டாங்க.
இவர் வந்து கிட்டத்தட்ட 12 ஹவர்ஸுக்கு மேலே 17 ஹவர்ஸுக்கு மேலே லேட் பண்ணிட்டார். இன்னும் லேட் பண்ணியிருந்தா நாங்கள் எங்கள் குழந்தைய பார்த்துருக்க முடியாது. சன்ஷைன் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற பிரபு டாக்டர் அவரு தான் ஆப்ரேஷன் பண்ணார். அவரால் தான் குழந்தை இந்த மாதிரி ஆகியிருக்கான். குழந்தைக்கு தவறுதலாக நரம்பை கட் பண்ணி குழந்தை காலை எடுக்கிற அளவுக்கு போயிடுச்சு. இந்த குழந்தை இங்கே தான் இருக்கான். எங்களுக்கு எங்கள் குழந்தைக்கு எங்களுக்கு ஒரு நியாயம் கிடைச்சாகும்.
இன்னைக்கு தமிழகம் முழுவதும் அரசாங்கம் பொதுமக்கள் பலன் பெறணும் அப்படிங்கக்கூடிய வகையில் நவீன வசதிகள் அடங்கிய பல்நோக்கு மருத்துவமனைகளை கட்டி சிறப்பான முறையில் செயல்பட்டு வரக்கூடிய நிலைமையில அங்கு பணிபுரியக்கூடிய அரசாங்க மருத்துவர்களோ அரசின் நோக்கத்தை அடியோட சீர்குலைக்கும் விதமாக அங்கு வரக்கூடிய நோயாளிகளை தாங்கள் நடத்தி வரக்கூடிய கிளினிக்குகளுக்கு திசை திருப்பி அவங்களை அலக்கழிச்சு பணம் பறிக்கிறதோட சரியான சிகிச்சையும் கொடுக்காம அவங்களுடைய உயிருக்கே பாதகத்தை ஏற்படுத்தி வர்றதை உடனே அரசாங்கம் கவனத்தில் எடுத்துக்கிட்டு தக்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதான் ஒவ்வொரு பாமரனின் கோரிக்கையாகவும் இருக்கு.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.